வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆகஸ்ட் 29 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் தாயும் தந்தையும் என்னும் தலைப்பில் நம்மை சிந்திக்க வைக்கிறார். வாருங்கள் கேட்போம். அருள் தந்தை அவர்கள் மிக அழகாக சொல்கிறார்கள், இந்த உலகத்திலே மக்கள் பல்வேறுபட்ட இன்னல்களுக்கு ஆளாகி இருப்பதற்கெல்லாம் காரணம் தொடர்ந்து புலனின்ப வேட்கையினாலே மற்றவர் பொருளை பறித்தல், மற்றவர் சுதந்திரத்திலே தலையிடுதல் என்று பழகி கொண்டிருக்கிற அதுதான் இந்த இன்னல்களுக்கெல்லாம் காரணம் என்று சொல்லிவிட்டு ஒரு அருமையான சூத்திரத்தை சொல்லுகிறார். அதனை கடைபிடித்தால் போதும், நாம் அமைதியாக நிறைவாக வாழ முடியும் என்று சொல்கிறார். அது என்னவென்றால், உள்ளதை உணர்தல், நல்லது செய்தல், அல்லன விடுதல் என்று அற்புதமாக சொல்லுகிறார். ஒரு வீடு இருக்கிறது, அது சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் என்றால் முதலில் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய தேவையில்லாதவன அல்லாதன எதுவோ அதையெல்லாம் கண்டுபிடித்து அகற்ற வேண்டும். அதுவே பாதி சுத்தமாகிவிடும் அல்லவா? அதற்கு மேற்பட்டு அதனை சுத்தப்படுத்த முயற்சி செய்தால் மிக எளிதான காரியமாக இருக்கும். அந்த குப்பைகளையெல்லாம் வைத்து கொண்டு நீங்கள் எவ்வளவு துடைத்தாலும் திரும்ப திரும்ப அழுக்கேறிக்கொண்டே இருக்கும் என்பது போல நம்முடைய மனத்திலே இருக்கிற குப்பைகளை முதலிலே அகற்றுகிற வேலையை செய்ய வேண்டும் என்று. நல்லது செய்தல் என்று ஆகும்போது அதற்கு முதற்கட்டமாக நீங்கள் செய்ய வேண்டியது உள்ளது உணர்தல் என்பதாகும். அந்த உள்ளது உணர்தல் என்பது வேறொன்றும் இல்லை. என்ன, இந்த உலகத்திலே வாழ்கிற எல்லா மக்களும் எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் நிறை என்று சொல்லுகிற அந்த வரிகளுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற நாம் எல்லாம் இப்பொழுது ஒவ்வொரு நிலையிலிருந்தும் நீங்கள் உற்று நோக்கி கொண்டே போனால் நமக்கு பெற்றோர்கள், நம்மை பெற்றவர்கள், நம்மை பெற்றவர்கள், அவர்களை பெற்றவர்கள் என்று போய்கொண்டே போனால் எல்லோரும் வந்தது எங்கே, எதிலிருந்து என்று பார்த்தால் அந்த இறையாற்றலில் இருந்து தான் வந்திருக்கிறோம் எனும்போது அந்த இறையாற்றலே தான் காந்த களமாக, காந்த அலையாக இங்கே பல்வேறுபட்ட நிலைகளிலே தன்மாற்றம் பெற்று வந்திருக்கிறது என்ற செய்தியை அறிந்து கொண்டால் நமக்கு எல்லோருக்குமே தாய் தந்தை என்பது அந்த இறைநிலைதான் என்று புரிந்து விடுகிற போது, அந்த உள்ளது உணர்தல் ஏற்பட்டு விடுகிற போது நாம் செய்கிற செயலெல்லாம் நல்ல செயல்களாகவே இருக்கும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த செய்தி உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.